அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. கடல் கடலாகவே இருப்பதால் எந்த ஒரு பயனும் இல்லை. அது அலையாக மாறுவதும் ஓர் அறிவுதான். அவ்வாறு அலையாக மாறினால்தான் பேச முடியும், செயல்பட முடியும், சிந்திக்க முடியும், சீர்திருத்தங்கள் செய்ய முடியும். அவ்வாறு கடல் அலையாக மாறுவதில்தான் சிறப்பு. கடல் எப்போதும் கடலாகவே இருப்பதில் என்ன பிரயோசனம்? ஓர் இரும்பை நெருப்பில் இடுகிறோம், அது நெருப்பாகவே ஆகிவிடுகின்றது. அப்போது இரும்பிற்கு தணல் எனும் பெயரே வந்துவிடுகின்றது. அந்நிலையில் இருப்பதும் சிறப்பிற்குரியதுதான். ஆனால் கடலின் அலையாக விருந்து அது தன் அறிவை புகட்டி மீண்டும் கடலாகி மீண்டும் அலையாக வருவதும் இருப்பதும் தான் சிறப்பான நிலையாகும். இவை அனைத்தையும் விளங்குவதற்கும் விளக்குவதற்கும் தான் ஒரு ஷேக் குருநாதர் வேண்டும். குருநாதர் பரிபூரணமான நிலையை விளங்கியவராகவும் பரிபூர்ணமான நிலையை பெற்ற குருநாதரிடம் பாடம் பெற்றவராகவும் இருக்க வேண்டும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.